அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுகின்ற சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கான ஒரே ரெமெடிங்க. நம்ம ஒவ்வொரு பிரச்சனைகள் தீர்வதற்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் பார்த்துருக்கோம். சுவாமிக்கு தீபங்களாக இருக்கட்டும், ஸ்லோகங்களாக இருக்கட்டும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் வித்தியாசப்படும், ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரியும் வித்தியாசப்படும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனைகளாக இருக்குது, எது செஞ்சும் சரியாக மாட்டேங்குது, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, பிரச்சனைகள் தீர்ந்தால் பரவாயில்ல அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்ம சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி எல்லா பிரச்சனைகள் ஒன்று ரெண்டு இல்லை, எங்கிட்ட திரும்பினாலும் பிரச்சனையாக இருக்குது. அந்த பிரச்சனைகள் தீர்றதற்கு எளிமையான ஒரு பரிகாரம் கேட்டால் இதை விட ஒரு பெஸ்ட்டான ஒரு ரெமெடி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான் இந்த தண்ணீரில் உங்கள் முகத்தை மட்டும் கழுகுனாலே போதும். இதற்கு எந்தவித ஃபார்மாலிட்டி எதுவுமே இல்லை. சில பரிகாரங்களுக்கு நமக்கு பீரியட்ஸ் ஆனால் பண்ணக்கூடாது, இப்போ நம்ம சுவாமி ரூமில் வச்சு பண்ணக்கூடாது, நிறைய விஷயங்கள் இருக்குது தீட்டுக்கு, அப்படி நிறைய ஃபார்மாலிட்டி இருக்குது. ஆனால் இந்த ஒரு பரிகாரத்துக்கு எதுவுமே கிடையாது. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு நம்ம இந்த தண்ணியில் மூஞ்சி மட்டும் கழுகுனாலே போதும். ஏன்னா அவ்வளோ ஒரு நமக்கு அட்டகாசமான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 200% நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ரெமெடி. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு வாழ்க்கையில் சிலருக்கு வந்து சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும், சிலருக்கு தாங்க முடியாத பிரச்சனைகள். எங்கிட்ட திரும்பினாலும் பிரச்சனையாக இருக்குமா, பரிகாரங்கள்லாம் செஞ்சு பார்த்துட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம், வீட்டில் வாஸ்து பார்த்துட்டோம், எல்லா விஷயங்களும் நாங்கள் செஞ்சுட்டோம், ஆனால் அந்த பிரச்சனை தீர மாட்டேங்குது, மனசுக்கு நிம்மதியாகவே இல்லை, வேலை செய்கிற இடத்துல நிம்மதி இல்லை, வீட்டில் நிம்மதி இல்லை, ஒரே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது மைண்டு, நமக்கு நினச்ச விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறது கேள்விப்பட்டிருக்கோம். சிலருக்கு ஆன்மீகத்தில் விருப்பங்கள் இருக்காது, அவங்க அந்த பரிகாரங்கள்லாம் செய்ய மாட்டாங்க, ஆனால் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினைப்போம். அப்படி எல்லாராலையுமே செய்யக்கூடிய பூஜை அறையிலலாம் போய் பண்ணாமல் நம்ம வீட்டில் நம்ம பெட்ரூமில் வச்சு செய்யக்கூடிய அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகார முறை தாங்க. இந்த ஒரு தண்ணியில் மட்டும் உங்களுடைய முகத்தை மட்டும் நீங்கள் கழுகி அடிக்கடி வந்து நீங்கள் கழுகுனாலே போதும், கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்லதொரு தீர்வு இம்மீடியட் ரிசல்ட் கொடுக்கும். இதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணி, அவ்வளோதான். நம்ம சாதாரணமாக குடிக்கிற தண்ணியெலாம் வேணாம். உங்கள் டேப் வாட்டரில் உங்கள் பைப்பில் என்ன தண்ணி வருதோ அந்த தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். எப்பயுமே நம்ம வந்து நம்ம பிரபஞ்சம் கூட வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். யூனிவர்ஸ் கூட கனெக்ட் பண்ணுற எல்லா விஷயங்களுமே நமக்கு 200 இன்ஃபினிட்டி 200 கூட கிடையாது, இன்ஃபினிட்டி அளவுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா நம்முடைய விஷயங்களை நம்ம கரெக்டாக சரியான முறையில் நம்ம கன்வே பண்ணுறப்ப அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு சொல்யூஷன் நமக்கு கிடைக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இதை தான் வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நம்ம டெக்னிக்குன்னு சொல்லுவோம். அப்படி முழு நம்பிக்கையோடு நிறைய பேருக்கு இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற இது செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினப்போம். அப்படி கிடையாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் முழுசாக நம்பி ஒரு விஷயத்தில் நீங்கள் செஞ்சாதான் நமக்கு வந்து நம்மளுடைய விஷயங்களானது அந்த விஷன்ஸ் கண்டிப்பாக அந்த யூனிவர்ஸோட போய் கனெக்ட் ஆகி நடக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தை, எளிமையான பரிகாரம், ஒரு முகத்தை தான் கழுக சொல்கிறோம். இதில் என்ன இருக்குது? எல்லாருமே நிறைய பேர் வந்து ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம கை கால் முகம் கழுகிட்டு தானே படுப்போம். அதே மாதிரி இந்த தண்ணியில் தான் நம்ம பண்ண போகிறோம். இதற்கு தேவைப்படுகின்ற பொருள் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி சொல்லியிருக்கேன். அதோடு கூட சேர்க்கக்கூடியது ஒரே ஒரு பிஞ்சு உப்பு, அவ்வளோதான். அள்ளியெல்லாம் போட வேணாம். கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் கூட வேணாம், கொஞ்சம் கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கல் உப்பா இல்லை டேபிள் நம்ம தூள் உப்பு, எந்த உப்பாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் என்ன சமையலுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதில் கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இவ்வளோ தான். ஏன்னா எப்பயுமே இந்த உப்பாக இருக்கட்டும், நமக்கு தண்ணியாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பிரபஞ்சத்துடைய இப்படி கனெக்ட் ஆகிறப்ப நமக்கு நல்ல ரிசல்ட் வரும்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா உப்புங்கிறது வந்து எப்பயுமே நமக்கு வந்து கிளென்சிங், அதாவது வீட்டில் ஒரு எதிர்மறை சக்திகள் இருக்குது, ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது, நமக்கே தேவையில்லாமல் ஏதாச்சும் ஒரு நெகட்டிவாக நினச்சிக்கிட்டே இருக்கோம், வீட்டில் கெட்ட கெட்ட விஷயங்கள் நினைக்கிறோம், ஏதாவது தவறான ஒரு முடிவுகள் மாதிரி நம்ம மனசில் தோணிக்கிட்டே இருக்குது. நிறைய பேருக்கு அது மாதிரி விஷயங்கள் தோணும் பார்த்தீங்களா? அப்படியே ஏதாவது ஒன்று அது நடக்காத ஒரு விஷயத்த அப்படியே நடந்த மாதிரி அப்படியே கற்பனை பண்ணி அப்படி நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதுவும் ஒரு வகையான நெகட்டிவிட்டி தான். அப்படி ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ்ஸ் நமக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குது, இல்லை வீட்டில் ஏதாச்சும் ரொம்ப கண்திருஷ்டி நெகட்டிவ்ஸ் இது மாதிரிலாம் இருந்ததுன்னா கல்லுப்பை வந்து நம்ம கல்லுப்போ தூளுப்போ நம்ம வந்து அடிக்கடி நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாமே போயிடும். சிம்பிள் ரெமெடி, நம்முடைய வீடு வந்து நம்ம தொடப்போம். எப்பயுமே வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை நிறைய பேர் வீடு க்ளீன் பண்ணுவோம். அப்படி துடைக்கிறப்ப வந்து கொஞ்சோண்டு ஒரு கல்லுப்பை மட்டும் அதில் போட்டுட்டு நீங்கள் அந்த லிக்விட் கூட ஊற்ற வேணாம், கல்லுப்பை மட்டும் போட்டு உங்கள் வீட்டை நீங்கள் துடைக்க ஆரம்பிச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் உங்களுக்கே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனைகள் தீருது, ஒரு நல்ல சண்டை சச்சரவுகள்லாம் குறையிறது, ஒரு அமைதியாக இருக்கிறது, ஒரு பணவரவு வர்றது, அப்படி ஒவ்வொரு விஷயங்களாக அந்த கிளென்சிங் பண்ணிக்கிட்டே வரும் இந்த கல்லுப்பு. அதனால தான் கல்லுப்பை வந்து நிறைய அந்த பரிகாரங்களுக்குலாம் நம்ம போடுறோம். அப்படி இதற்கு வந்து கல்லுப்புன்னு தான் இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லாட்டி நம்ம சாதாரண தூளுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதே போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் எடுத்துக்கோங்க. இதை வந்து இதை கொஞ்சோண்டு மட்டும் தான் போட்டுட்டு அந்த தண்ணியை உங்கள் கையில் நீங்கள் வச்சுக்கணுங்க. வச்சுட்டு ஆத்மார்த்தமாக உங்களுக்கான அந்த ஒரு விஷன், உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் தீரணுமோ, இல்லை மனசு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இல்லை உங்களுக்கு என்ன ஒரு ஏதாவது ஒன்று நடக்கிறதுக்காக இருக்கலாம். இப்போ ஒரு பேங்க்லேயே நீங்கள் போய் லோன் கேட்டுருக்கலாம், அந்த லோன் வந்து நமக்கு எலிஜிபிளே இல்லைன்னு இருப்பாங்க, இல்லை கிடைக்கலன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த பணம் வந்ததுன்னா நமக்கு ஏதாச்சும் ஒரு வீடு கட்டுறதுக்கு, பசங்க எஜுகேஷனுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு வேணும், உங்களுக்கு அது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்ணியில் வந்து நீங்கள் உப்பு மட்டும் போட்டுட்டு நீங்கள் கையில் வச்சுட்டு அந்த ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சால் எப்படி இருக்குமோ அதை வந்து நீங்கள் திங்க் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் முகம் மட்டும் கழுகுறீங்க, அவ்வளோதான். முகம் கழுகி அதை வேணால் ஒரு பக்கெட் தண்ணியில் கூட நீங்கள் மாற்றிக்கலாம். முகம், கை, கால் மட்டும் நீங்கள் கழுகிட்டு வந்து படுக்க வந்துடுறீங்க, இவ்வளோதாங்க. பாக்கி தண்ணி இருந்தால் கூட கொட்ட வேணாம், அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நீங்கள் அடுத்த நாள் காலையில் குளிக்கிறப்ப அந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் ரெமெடி. இதை வந்து ஒரு தொடர்ந்து கொஞ்ச நாள் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். ஒரு வாரம் 10 நாள் அப்படி தொடர்ந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்பெல்லாம் உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், எப்பெல்லாம் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ஒரு விஷயம் நமக்கு இப்படி நமக்கு ஒன்று நடக்கணும், இந்த பிரச்சனைகள் தீரணும், இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கணும், இல்லை பசங்களே வந்து சொல்கிற பேச்சை கேட்குறதில்ல, பசங்களை வச்சு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். சம் டைம்ஸ் வீட்டில் நமக்கு ரொம்ப பசங்க டீனேஜ் பசங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, அவங்க இஷ்டத்துக்கு நடப்பாங்க பாருங்கள். அப்படி நம்முடைய குழந்தைகள் கைமீறி போகிறாங்கங்கிறப்ப அதுவும் ஒரு வகையான ஸ்ட்ரெஸ் தான் பாருங்கள். அப்படிங்கிறப்ப அப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு, ஆனால் ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் நீங்கள் கேட்கணும். அந்த ஒரு விஷயம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு அது பிரச்சனைகள் தீர்ந்ததுக்கப்புறம் திருப்பி அடுத்த விஷயத்துக்கு இப்படி கேட்கணும். இப்படி இந்த தண்ணீரில் நம்ம உப்பு போட்டு நம்முடைய முகம், கை, கால் இதெல்லாம் நம்ம கழுகிட்டு வரப்ப நிச்சயமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத கெட்ட விஷயங்கள்லாம் போய் நமக்கு வரக்கூடிய அந்த பிளாக்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி நமக்கு எல்லா விஷயங்களுமே நல்ல நல்ல விஷயங்களாக கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட யாருக்கெல்லாம் இந்த யூனிவர்ஸ் மேலே நம்பிக்கை இருக்கோ, யாருக்கெல்லாம் இறை வழிபாடு ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். ஒரு பைசா கூட செலவில்லாத ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெமெடி. ஆனால் ஒரு டம்ளர் தண்ணிக்கும் கொஞ்சம் உப்புக்கும் இவ்வளோ ஒரு பெனிஃபிட்டாக நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு இதோட ரிசல்ட்டு அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடிக்கடி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அது, அதாவது உப்பு தண்ணியில் நம்ம முகம் கழுகுனா நம்முடைய ஸ்கின்னானது நல்லா கிளியர் ஆகும். இது சயின்டிஃபிக்கான ஒரு உண்மை. நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ், இந்த பிம்பிள்ஸு அது மாதிரி ஏதாவது இருந்தால் கூட அந்த கெட்ட அந்த இதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அழுக்குகள், இது எல்லாம் பாக்டீரியா, இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி உப்பானது நல்லா கிளியராக்கும். ஃபேஸ் வாஷ் பண்ண பண்ண நமக்கு நல்ல ஸ்கின்னும் நல்லா பளபளன்னு இருக்குங்க. இதை வந்து நம்பிக்கையோடு இந்த ஒரு சின்னதான ஒரு ரெமெடியை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளாக நம்முடைய இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். இப்படி பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டு இதை நமக்கு தந்தை வந்து பிரபஞ்சத்துக்கு நன்றிங்கிற அந்த ஒரு வார்த்தை, thank you யூனிவர்ஸுங்கிற ஒரு வார்த்தை மட்டும் நீங்கள் 3 தடவை சொல்லிட்டு இந்த கைகள் இந்த முகம் மட்டும் நீங்கள் கழுகி பாருங்கள். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக 200% நல்ல ஒரு அட்டகாசமான ரிசல்ட் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு நமக்கு இந்த பிரபஞ்சமே கொடுத்த ஒரு நல்ல வாய்ப்பாக நினச்சிட்டு நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் thank you யூனிவர்ஸ்ன்னு போட்டு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. கண்டிப்பாக பார்க்குற மற்றவங்களுக்கும் வந்து இது ஒரு தூண்டுகோலாக இருக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.